அதில் வழக்காறுகள் அப்படிங்கிற வார்த்தையை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. வாய்மொழியாக அந்த பேசுறது, பேசும்போது சொல்கிற கதை, பேசும்போது சொல்கிற விடுகதை. முதல்ல தொடக்க விழாவில் பேசிய முத்தையா அவர்கள் நிறைய விடுகதையெல்லாம் சொன்னார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதையெல்லாம் தான் நம்ம வழக்காறுகள் அப்படிங்கிற பேரில் சொல்கிறோம். இந்த வழக்காறுகளை வாசித்தல் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து ஒரு தலைப்பை வந்து எனக்கு கொடுத்துருக்கிறார்கள். அதுவும் வந்து வழக்காறுகள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், எழுத படிக்க தெரியாத மக்கள் தங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்ட கதைகள் அல்லது பழமொழிகள் அல்லது விடுகதைகள், இதையெல்லாம் வழக்காறுகள்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அதை பற்றி இவ்வளவு பெரிய நூலகத்தில் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லையா? இது ஒரு ஒரு பெரிய பிரம்மாண்டமான அந்த நூலகம் முழுக்க முழுக்க புத்தகங்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு இடம், வழக்கமாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நூலகத்தில் சொல்லப்படுகிற முதல் விதி. ஆனால் ஒரு 2 நாள் முழுக்க முழுக்க இந்த பேசுங்கன்னு சொல்லி உங்களை எல்லாம் நம்மளை எல்லாம் இங்கே அழைத்து உட்கார வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறப்போ, அப்போ பேசுறதுக்கு இல்லாமல் நீங்கள் வெறும் புத்தகங்களை வைத்துக்கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு தெரியுது. வெறுமனே புத்தகங்களை ஒரு தனி அறையில் உட்காந்து அல்லது யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஒரு மூலையில் உட்காந்து ஒரு ஆள் மட்டும் தனியாக உட்காந்து வாசித்து ஒரு புத்தகத்தை மட்டும் படித்து என்னதும் நடந்து வர போவதில்லை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. புத்தகத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு முரண் அப்படின்னு சொல்லுவோம். ஆரம்பத்தில் பேச்சு தான் இருந்துச்சுன்னு சொல்கிறோம், அதுக்கப்புறம் எழுத்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆரம்பத்தில் மனுஷனுக்கு வந்து பேச மட்டும்தான் தெரியும், எழுத தெரியாது. எழுத்து வந்து பின்னாடி ரொம்ப காலத்துக்கு பின்னாடி ஏறக்குறைய முதல் எழுத்து ஆதாரங்கள் தமிழகத்தில் தான் கிடைக்க ஆரம்பிக்குது. உங்களுடைய கல்வெட்டுகள் அல்லது பிராமின்னு சொல்லக்கூடியது அல்லது தமிழின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டுகள், அதுவும் குறிப்பாக மதுரை கீழே இருக்கக்கூடிய பிற நகரங்களில் கிடைக்க ஆரம்பிக்குது. அதனுடைய காலகட்டம் ஏறக்குறைய கிமு 6வது நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருந்து ஒரு 2600 வருடங்களுக்கு முன்பாக தான் எழுத்து வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பூரா பேசிட்டு தான் இருந்தோம். இந்த எழுத்து கண்டுபிடிச்சப்போ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு வந்து பெருசாக தெரியல, புத்தகங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் எழுத்துன்னு ஒன்றை கண்டுபிடிச்சப்போ எல்லோரும் பயங்கரமாக திகைச்சு போயிட்டாங்க. என்ன திகைச்சு போயிட்டாங்க அப்படின்னா, எழுத்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நேற்று பேசுனதை இன்றைக்கி மாற்றி பேச முடியல.
புரியுதா? நேற்று நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அதை இன்றைக்கும் அதே தான் சொல்ல வேண்டியிருக்கு. மாற்றி பேசவே முடியல, பொய் சொல்லவே முடியல எழுத்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம். இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? அதுவும் ஒரு கல்லூரியில் வந்து இன்றைக்கி ஏன் வரல அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ஒரு பொய் சொல்லுவோம். எழுத்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இது வந்து பெரிய சிக்கலாயிரும். நீங்கள் பொய் சொல்லவே முடியாது. நீங்கள் மாற்றி பேசுகிறீங்கன்னா நேற்று இதைத்தானே சொன்னீங்கன்னு யாராவது எழுதி கொண்டு வந்து காட்டுறாங்க. நேற்று நீங்கள் பேசும்போது நான் எழுதினேன், நீங்கள் இதைத்தானே எழுதி பேசியிருக்கீங்க அப்படின்னு கொண்டு வந்து காட்டுறாங்க. இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், பேசிக்கிட்டு இருந்தப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, நான் என் விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதா இருந்தால் எப்படி சத்தம் போட்டு சொல்கிறேன். ஒரு ஆள் மறுநாள் வந்து என்ன செய்கிறாருன்னா அதை பேப்பரில் காட்டுறாரு அல்லது ஓலைச்சுவடியில் காட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சத்தத்துக்கு வந்து உருவம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. சத்தத்தை கேட்க முடியும், சத்தத்தை பார்க்க முடியுமா? யாராவது பார்க்க முடியுமா சப்தத்தை? சவுண்டு இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு பெரிய இடி இடிக்குது, இடியை கேட்க முடியும், பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் எழுத்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதுதான் பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. சப்தத்தை பார்க்க முடியும் அப்படின்னாங்க, கண்ணுக்கு தெரியும், சப்தம் வந்து கண்ணுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற இந்த பில்டிங்கில் இருக்கிற அவ்வளவு புத்தகங்களும் ஏறக்குறைய லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது, அவ்வளவும் சப்தத்தை காட்டக்கூடிய புத்தகங்கள் தான். நீங்கள் எழுத்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தா அதை வாசிக்க தான் செய்யணும். கண்ணால் பார்த்தா மட்டும் போதாது. வாசிக்கிறதுன்னா நீங்கள் மனசுக்குள்ளே வாசிக்கணும். அந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே உச்சரிக்கணும். உச்சரித்தா தான் உங்களுக்கு விளங்கும். அப்போ புத்தகம் அப்படிங்கிறத என்ன ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, எழுத்துங்கிறத என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், அது வந்து சப்தத்தோட நிழல் அப்படின்னாங்க. சப்தத்தோட நிழல். நம்ம நடந்து போனால் நிழல் விழும்ல, அதே மாதிரி எழுத்துங்கிறது அல்லது புத்தகங்கிறது ஒரு பெரிய கதையோட நிழல் தான் புத்தகம். ஒரு ஆள் பேசினார், தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னா ஒரு பேச்சோட நிழல் தான் புத்தகம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சிலிருந்து புத்தகம் வந்து தனித்தனியாக உருவாகி, ஆரம்பத்தில் அந்த எழுத்தெல்லாம் பெருசாக யாருமே கண்டுக்கல. ஏன் கண்டுக்கல அப்படின்னா, என்னத்தையோ எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க பனை ஓலையில், யாரோ கொஞ்சம் பேர் எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதனால் அதை வந்து யாரும் பெருசாக அதுக்குள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ணலை. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இந்த சொர்க்கம் பற்றி பேச ஆரம்பித்தாங்க. சொர்க்கம் தெரியுமில்ல, சொர்க்கம் நரகம்லாம். இறந்து போனதுக்கப்புறம் எங்கே போவேன்னு கேட்டால் ரெண்டு கதை சொல்லுவாங்க. ஒன்று, நீ நல்லது செஞ்சிருந்தா சொர்க்கத்துக்கு போவ, கெட்டது பண்ணிருந்தா நரகத்துக்கு போவ அப்படிம்பாங்க.
நரகத்தில் என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் கதை தெரியும். அந்த எண்ணெய் கொப்பரை இருக்கும், போட்டு வறுப்பாங்க, எல்லா விதமான சமையல் வேலைகளையும் அங்கே நடக்கும்னு வச்சுக்கோங்க. ஈயத்தை காய்ச்சி காதில் ஊற்றுவாங்க. ஒரு பெரிய அந்த சைனீஸ் கிச்சன் மாதிரி நினச்சிக்கணும். அந்த அந்த அடுப்புக்கு மேலெல்லாம் தீ எரியும். ஸோ இந்த மாதிரி நரகம் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் பாவிங்க சொர்க்கம் பற்றி ஒன்றுமே சொன்னதில்லை நமக்கு. சொர்க்கம் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பேச மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, எழுத படிக்கிற ஆட்கள் ஒரு புத்தகம் எழுதுனாங்க. ஒன்று, ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு புத்தகம் எழுதிச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த புத்தகத்தை படித்தா நீ சொர்க்கத்துக்கு போவேன்னு சொன்னாங்க. அப்போ தான் பிரச்சனையாச்சு. இந்த புத்தகத்தை படித்தா நீ சொர்க்கத்துக்கு போகலாம், இதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை இதில் எழுதப்பட்டிருக்கு, இதை படித்து புரிஞ்சிருச்சுன்னா உனக்கு சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு. உடனே அது வரைக்கும் அந்த எழுத்து புத்தகம் இதையெல்லாம் அதெல்லாம் கறிக்கே உதவாதுங்க. ஏட்டு சுரக்காய் எதுக்கு உதவாது, கறிக்கு உதவாது, இது எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு ஒதுக்கி வச்சிட்டு இருந்த ஆட்களுக்கு முதல் தடவையாக பிரச்சனை எங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டால், புத்தகத்தை படித்தாதான் ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொன்னப்போ தான் முதல் பிரச்சனையாக வந்துச்சு. படுபாவிங்க நம்ம அவ்வளோ பேரையும் கொண்டு போய் நரகத்தில் தள்ளிடுவோம் போல இருக்குது அப்படின்னு பயம் வர ஆரம்பிச்சது அப்போ தான். ஆனால் நீங்கள் எழுத படிக்க தெரியணும்னு போனால் கூட உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் எழுத படிக்க போகணும், நான் எனக்கு எழுத்து சொல்லித்தாங்கன்னா சொல்லி தர மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகணுன்னா அது புத்தகத்தில் தான் இருக்குது, சொர்க்கத்து சாவி வந்து புத்தகத்துக்குள்ளே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டப்போ தான் தமிழ்நாட்டில் நாட்டுப்புற மக்கள் மத்தியில் ஒரு புதுசாக ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு டெக்னிக். என்ன டெக்னிக் அப்படின்னா, புஸ்தகத்தை வாசிக்க தெரிஞ்ச ஒரு ஆளை வாடகைக்கு வச்சுக்கிட்டா, புஸ்தகத்துக்குள்ளே அதை வாசிக்கணும் அவ்வளோதானே, எனக்கு எதுக்கு வாசிக்க தெரியணும், வாசிக்க தெரிஞ்ச ஆளை நான் வேலைக்கு வச்சுக்கிறேன். இப்படி ஒரு 300-400 வருடமாக தமிழ்நாட்டில் இந்த வாசிக்கிற வாடகைக்காரர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு பேர் கதை படிக்கிறவங்கன்னு பேர். அவங்க பேர் புத்தகம் படிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. முக்கியமாக அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழின்னு சொல்லக்கூடிய புத்தகம் வந்து என்ன புத்தகம்னு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால், இந்த நயினார் நோம்புன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஊர்களில் கிராமங்களில் நடத்துவாங்க. சித்திரபுத்திர நயினார்னு ஒரு ஆள் தெரியும் இல்லையா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்திரபுத்திர நயினார்னு தெரியாதா? நீங்களாம் நிச்சயம் நரகம்தான், சொர்க்கத்துக்கு வாய்ப்பே இல்லை. யமதர்மனுடைய கணக்கு பிள்ளை பேர் தெரியுமா? அவர் பேர் தான் சித்திரபுத்திர நயினார்.
யமதர்மனுடைய கணக்கு பிள்ளை. அந்த கணக்கு பிள்ளையோடைய வாழ்க்கை வரலாறை ஒரு புத்தகமாக எழுதி வச்சுட்டு, இந்த கணக்கு பிள்ளையோட வாழ்க்கை வரலாறை நீ படிச்சின்னா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஊரில் சொல்லப்பட்ட விஷயம். நம்ம ஆட்கள் கிராமத்தில் என்ன பண்ணாங்க, எழுத படிக்க தெரியாத ஆட்கள் நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு எழுத படிக்கலாம் கற்றுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு பெரிய வேலை. எழுத படிக்க தெரிஞ்ச ஆளை அப்பாயிண்ட் பண்ணிடு. அன்றைக்கி ஒரு நாள் கூப்பிட்டு அவன் வாசிக்கட்டும், அந்த புத்தகத்தை அவனுக்கு வாசிக்க தெரியும் இல்லையா, நம்ம கேட்டுக்குவோம், அவ்வளோதானே, அவன் வாசிக்க வாசிக்க கேட்போம் அப்படின்னு. ரொம்ப முக்கியமாக அந்த கதை படிக்கிற ஆளை நான் இதுக்கு ஆய்வு செஞ்சப்போ, நான் கள ஆய்வு செஞ்சப்போ, இதை போய் இந்த ஆட்களை போய் பார்த்து பேசினப்போ அந்த ஆட்களுக்கு ஒரு நாள் கூலி வந்து 150 ரூபா. அந்த ஆட்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எழுத படிக்க தெரியணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு அந்த காலத்து 5ஆம் கிளாஸ் படிப்புன்னு சொல்லுவாங்க, அல்லது 8ஆம் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை படிச்சிருப்பார். இன்னொரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா அவர் கையில் புத்தகம் இருக்கணும். அந்த புத்தகம் சித்திரபுத்திர நயினார் கதைப்பாட்டை அவர் கையில் வச்சிருக்கணும். சரின்னு நான் பார்த்த ஒரு நிகழ்ச்சி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சியாக இருந்துச்சு. சரி, இவங்க எப்படி தான் எல்லாரும் பேசிட்டு சொர்க்கத்துக்கு போகிறாங்க, எப்படி சொர்க்கத்துக்கு போய் சேர்றாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக போனேன். இந்த சொர்க்கம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேட்டகரி. என்ன கேட்டகரின்னா, இந்தியாவில் ரொம்ப நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமாக மகாபாரதத்தில் எல்லா சண்டை கண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தர்மன்ட்ட போய் கேட்டாங்க இறந்து போகிற நேரத்தில், சரிப்பா நீ எங்கே போகணும் அப்படின்னு கேட்டாங்க. சொர்க்கத்துக்கா நரகத்துக்கான? தர்மன் என்ன சொன்னான் தெரியுமா? தயவுசெய்து என்னை நரகத்துக்கு அனுப்பிடுங்க, சொர்க்கத்தில் யாரையுமே தெரியாது எனக்கு, என் கூட பிறந்த அவ்வளோ பேரும் நரகத்தில் தான் இருக்கான், அதனால் யாருமே தெரியாத இடத்துக்கு போகிறது பெரிய நரகம், அதனால் எனக்கு சொர்க்கத்துக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், பேசாமல் நரகத்துக்கு போகிறேன் அப்படின்னா. இதே மாதிரி முதல் தடவை இந்த வெள்ளைக்காரர்கள் காலனி ஆட்சி நடந்துச்சுல்ல இங்கே, அப்போ கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் நிறைய பேர் வந்து அவங்க அவங்க சொர்க்கத்தை பற்றி சொன்னாங்க நம்மகிட்ட. எங்கள் சொர்க்கம் வேறு, உங்கள் சொர்க்கம் இல்லை, நீங்கள் வைகுண்டம் இல்லை, எங்கள் சொர்க்கம், கிறிஸ்டியன் சொர்க்கம் வந்து வேறு, உண்மையிலே அதுதான் இருக்குது, நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லை இந்த உலகத்தில். இப்போ அது மணந்திருந்துங்க அப்படின்னாங்க. இப்போ வந்து திருந்தி எல்லாரும் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு வந்துருங்க, உண்மையான சொர்க்கத்துக்கு நாங்கள் உங்களை கூப்பிட்டு போகிறோம். அப்போ நம்ம ஆட்கள் என்ன சொன்ன பதில் சொன்னது என்ன சொன்னாங்க தெரியுமா? தயவு செய்து வேண்டாம், நாங்கள் நரகத்துக்கே போகிறோம், ஏன்னா இந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் வந்தால் அவ்வளோ பேரும் வெள்ளைக்காரங்களாக இருப்பீங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற எங்கள் அவ்வளோ பேரும் நரகத்தில் தான் இருக்கான், அதனால் நாங்கள் அதுக்கு வரல, எங்களை வந்து பழையபடி நாங்கள் உங்களுடைய நரகத்துக்கே போகிறோம் அப்படின்னு. ஸோ இந்த எல்லாருக்கும் விருப்பமான விஷயம் வந்து திரும்ப திரும்ப நரகமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா நரகம் தான் நமக்கு நல்லா தெரியும், சொர்க்கத்தை பற்றி தெரியவே தெரியாது. ஆனால் சித்திரபுத்திர நயினார் கதைகளை படிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னப்போ அந்த கதையை வாசிக்கிறப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கதையை வாசித்து நோன்பு இருக்கணும் அப்படின்னு. அதாவது இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல, எப்படி காலையிலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, புரியுதா? இப்போ புரியுதா நான் வந்து எதுக்கு உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன்னு? நீங்கள் வந்து பின்னாடி சொர்க்கத்துக்கு போவீங்க. இப்போ அன்னாகாரம் எதுவும் எடுக்கக்கூடாது. ஆனால் வந்து நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல அதை காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். காலையிலேருந்து அதான் நடந்துகிட்ருக்கு, சரியா? ஸோ நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். அதில் ரொம்ப முக்கியமாக அந்த சித்திரபுத்திர நயினார் கதையை கேட்கணும். அந்த சித்திரபுத்திர நயினார் கதைப்பாடலில் வந்து ரெண்டு கதை இருக்குது. ஒன்று வந்து சித்திரபுத்திர நயினாருடைய வாழ்க்கை வரலாறு, இன்னொன்று இந்த மாதிரியாக கதை கேட்காம ஒரு பெண் வந்து எப்படி நரகத்துக்கு போனாங்கிற கதை, உங்களை பயமுறுத்துறதுக்கான கதை, அமராவதினு ஒரு பெண்ணை பற்றியான கதை. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் வாசித்து முடிக்கணும், கதையை கேட்டு முடிக்கணும். சித்திரபுத்திர நயினார் கதையை முடிச்சிட்டாங்க அன்னைக்கு, வாசித்து முடிச்சிட்டாங்க. அதில் என்ன அப்படின்னா, அந்த வாசிக்கிற ஆள் எந்த விளக்கமும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவருக்கு எழுத படிக்க தானே தெரியும். அவர் கையில் புஸ்தகம் வச்சுருக்காரு, அவ்வளோதான். அவருக்கு ஒரு மைக் கொடுத்துருவாங்க. காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் 2-3 மணி வரைக்கும் போகும். அது வரைக்கும் யாரும் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க. வயதானவங்கனால அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த ஆரஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, 5 பைசா ஆரஞ்சு மிட்டாய் கிடைக்கும்ல முன்னாடி, அதை வந்து கொடுப்பாங்க. அதை வாய்க்குள்ளே போட்டுக்கலாம். அதாவது வயசானவங்களுக்கு தண்ணி இன்னி குடிக்காமல் எச்சும் ஊறாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ எல்லா வயதானவர்களும் ஆரஞ்சு மிட்டாய் வாய்க்குள்ளே உதப்பிட்டு உட்காந்து கதை கேட்டுட்டு இருக்கு. எங்கேயாவது சந்தேகம் வந்துருச்சுன்னா நிப்பாட்ட சொல்லிடுவாங்க வாசிக்கிறாள், கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு. இதுங்களுக்குள்ள விவாதம் நடக்கும். ஸோ ஒரு கிராமத்தில் எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடக்கும். அந்த அமராவதி அப்படிங்கிற அந்த பொண்ணு, அந்த பெரிய பெண், அது ஒரு பெரிய செல்வந்த பெண். அவளோட கதை என்ன சொல்லும் அப்படின்னா, அவள் இதெல்லாம் தெரியவே தெரியாது, இந்த நயினார் நோம்புலாம் தெரியாது, இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச மாதிரியான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பெரிய பணக்காரி, அந்த பெண் வந்து பயங்கரமான பணக்காரி. அதனால் தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் வாரி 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 தானம் தர்மம் செஞ்சிட்டே இருக்கா. ஊர் உலகத்தில் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளவு தான தர்மம் செய்கிறா, இவ எப்படியும் வந்து சொர்க்கத்துக்கும் போவா. தான தர்மம் செஞ்சால் சொர்க்கத்துக்கு போவோம் இல்லையா, தர்மம் வந்து தலை காக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. அப்போது சித்திரபுத்திரன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், எல்லாருடைய வரவு செலவு கணக்கு, நீங்கள் நல்லது செஞ்சது கெட்டது செஞ்சதெல்லாம் எடுக்கிறான். எடுக்க ஆரம்பித்து பார்த்துட்டு இருக்கும்போது இவனோட வரவு செலவு கணக்கையும் பார்த்து வந்து ஒரே தான தர்மமாக இருக்குது. அவனுக்கு வந்து கடுப்பாயிருது. ஏன்னா ஒரு நாள் கூட நோன்பு இருக்குல்ல இந்த பொண்ணு, இவ்வளோ பெரிய செல்வந்தி, இவ்வளோ பெரிய தியான தர்மங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கு, ஒரு நாள் கூட நாம் சொல்கிற நயினார் நோன்பு இருக்கவே இல்லையே. வருஷத்தில் ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கதையை படித்து விவாதித்து அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களை யோசித்து ஒரு நாள் அன்னம் இல்லாமல் இருக்கணும், அது இல்லவே இல்லையே. அப்போ இந்த பொண்ணு எப்படி சொர்க்கத்துக்கு வர முடியும், நரகத்துக்கு தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இவ இறந்து போய் நேராக மேலே போகிறான். சித்திரபுத்திரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நரகத்துக்கு கொண்டு போங்க அப்படின்றான். அமராவதிக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா உலகமே கீழே மனுஷங்க அவ்வளோ பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா சொர்க்கத்துக்கு தான் போகிறான்னு. அமராவதியும் அதை தான் நினச்சிட்டு இருந்தா. சித்திரபுத்திரன் வந்து அவளை வந்து நீங்கள் நரகத்துக்கு கொண்டு போங்கன்னு சொன்னோன்னா அவனுக்கு அதிர்ச்சி, பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அவன் என்ன நினைக்கிறான்னா, சரி எப்போமாவது ஒன்று ரெண்டு தப்பு செஞ்சிருப்போம் போல இருக்குது அப்படின்ட்டு இவன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாள் நரகத்தில் கொடுக்குற அந்த தண்டனைகளை எல்லாம் சரி கொஞ்ச நாளில் சரியாயிரும் போல இருக்குது. கொஞ்ச நாளில் சரியாகலை. திருப்பி வந்து ரிவ்யூக்கு போகுது சித்திரபுத்திரனுக்கு. திருப்பி போகும்போது இன்னும் அதிகமாகுது தண்டனைகள். இன்னும் அமராவதிக்கு ஒன்றுமே விளங்கலை. இவனை ஒரு தடவை இப்படி 3 தடவை திருப்பி திருப்பி சித்திரபுத்திரன்ட்ட போக அவன் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கான் தண்டனையை. உடனே அமராவதி என்ன கேட்குறான்னா, என்ன தான் பிரச்சனை, ஏன் எனக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு கேட்டப்போ சித்திரபுத்திரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒன்றும் நல்ல விஷயங்களே எதுவுமே பண்ணலையே நீ அப்படின்ட்டு. அதான் இவ்வளவு தான தர்மம் பண்ணியிருக்கேன், வந்தவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் வழங்கியிருக்கேன், இது போதாதா அப்படின்னு. தான தர்மம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போகலான்னு யார் உனக்கு சொன்னது அப்படின்னு கேட்டான். தான தர்மம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போகலான்னு யார் உனக்கு சொன்னது? நீ நயினார் நோன்பு இருந்தியா? புத்தகத்தை படித்து நல்ல விஷயங்களை விவாதிச்சியா என்னைக்காது? நோன்புன்னா அதுதான், அன்னதானம் சாப்பாடெல்லாம் கண்டுக்காம நல்ல புத்தகங்களை வாசித்து உங்களுக்குள்ளே விவாதித்து நல்ல கருத்துக்களை மனசில் இருத்தி கொண்டு நீ நோன்பு இருந்தியா அப்படின்னா சொல்லு, ஒரு புத்தகத்தை படித்தேன்னு சொல்லு, நான் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு. இந்த இடத்துல கதையை படிக்கிறது நிப்பாட்டாங்க. நிப்பாட்டிட்டு இந்த ஆட்களுக்குள்ள விவாதம் நடந்துகிட்ருக்கு. என்ன விவாதம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், அது எப்படிங்க சித்திரபுத்திரன் பண்ணது தப்பு இல்லை, அவள் சொத்தை பூரா எல்லாருக்கும் கொடுத்துட்டா, இதை தவிர வேற ஒரு ஆள் என்ன தான் செய்ய முடியும்? எதுக்குமே ஆசைப்படலை, அடுத்தவங்களுக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்கா, வேற என்னத்துக்கு இது? உடனே இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை சித்திரபுத்திரனுக்கு தலக்கணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவனை வந்து நினச்சாதான் உங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகணுன்னு சொல்கிறான், இல்லைன்னா நரகத்துக்கு போகணுன்னு சொல்கிறான், அமராவதி தான் சரி, அப்படி தான் போகணும். அப்போ அங்கே கூடியிருந்த இடத்துல அந்த ஒரு வயதான அம்மா தான் சொல்லிச்சு, இல்லை இல்லை சித்திரபுத்திரன் சொல்கிறது தான் சரி, அமராவதியை நரகத்துக்கு தான் அனுப்பணும், ஏன்னா சொர்க்கத்துக்கு அவளை அனுப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டேன். சொர்க்கம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது இல்லையா? அப்போ சொர்க்கத்துக்கு போகிற வழிமுறையும் பொதுவாக தானே இருக்கணும். எல்லாராலும் புத்தகத்தை நல்ல புத்தகங்களை படித்து விவாதித்து நல்ல விஷயங்களை தியானிக்க முடியும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு எழுத படிக்க தெரிலன்னா கூட எழுத படிக்க தெரிஞ்ச ஒரு ஆளை நீங்கள் வந்து வேலைக்கு வச்சுக்க முடியும். ஆனால் எல்லாராலும் தான தர்மம் பண்ண முடியுமா?
தான தர்மம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் பணக்கார வீட்டில் பிறக்கணும். அப்போ பணக்கார வீட்டில் பிறந்தா சொர்க்கத்துக்கு போகிறது ஈஸி, ஏழை வீட்டில் பிறந்தா சொர்க்கத்துக்கு போகிறது கஷ்டம்னு ஒரு விதி இருந்ததுன்னா அது தப்பு தானே. இப்போ எல்லாருக்கும் பொதுவான விதி என்னவாக இருக்க முடியும்? புத்தகத்தை படி, நல்ல விஷயங்களை யோசி, நல்ல விஷயங்களை விவாதி, நல்ல விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டுக்கோ, அப்போ வந்து இது வந்து பொதுவான விதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த அம்மா அன்னைக்கு சொன்ன உடனே ஏறக்குறைய ஒட்டுமொத்தமாக அந்த கதை படிக்கிறவராக இருக்கட்டும் அல்லது வந்து நயினார் நோம்பாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் விட்டுருங்க. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது, அல்லது சொர்க்கம்னு ஒன்று இப்படி இருக்கும், நரகம்ங்கிறது இப்படி இருக்கும், புத்தகத்தை படித்தா சொர்க்கத்துக்கு போகலாம், இதெல்லாம் நயினார் நோம்பு அந்த சித்திரபுத்திர நயினார் கதைப்பாடலை படித்தா சொர்க்கத்துக்கு போகலாம், அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு படித்தா சொர்க்கத்துக்கு போகலாம், இதெல்லாம் மறந்துடுங்க. அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது சொர்க்கமாக இருந்தாலும் சொர்க்கமே இருந்தாலும் அதுக்குள்ளே போகிறதுக்கான வழி எல்லாருக்கும் ஒரே வழியாக இருக்கணும். பணக்காரனுக்கு ஒரு வழி, ஏழைக்கு ஒரு வழின்னு இருக்கக்கூடாது. எழுத படிக்க தெரிகிறது அல்லது ஒரு புத்தகத்தை வாசிக்கிறது ஒரு ஜனநாயக பூர்வமான நடவடிக்கை. ஒரு நூலகத்தை அணுகிறது அல்லது ஒரு புத்தகத்தை விவாதிக்கிறது அல்லது புத்தகத்தை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு எல்லாராலும் செய்ய முடிகிற ஒரு காரியம். அந்த காரியத்தை வழிமுறையாக வைத்துக்கொண்டு ஒரு சொர்க்கத்துக்கான வாசல் திறக்கிற சாவி இதுதான் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஜனநாயகபூர்வமானதாக இருக்கும். நீ தான தர்மம் செஞ்சால் போகலாம் அப்படின்னா அப்போ அது வந்து பணக்காரனுக்கு நீ தனி கேட் போட்ட மாதிரி ஆயிரும் சொர்க்கத்துக்கு. அந்த கேட்டு பூரா எல்லாம் பணக்காரங்க வாங்க, இந்த கேட்டில் பூரா ஏழைங்க போவாங்கன்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயம் வந்து ஒரு நாட்டுப்புற கிராமத்தில் ஒரு 10-15 வயதானவங்க, எழுத படிக்க தெரியாதவங்க ஒரு புத்தகத்தை வைத்து கொண்டு விவாதிக்கும் பொழுது இந்த கருத்து வெளிப்படுகிறது அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த வாய்மொழி சமூகம் அல்லது இந்த வாய்மொழி மரபு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒரே ஒரு விஷயத்தை தான் அடிப்படையாக விவாதித்து கொண்டே இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஜனநாயகத்துக்கு எதிரான எல்லாருக்கும் பொதுவான விதி அப்படிங்கிறதுல மீறி யாராவது அதில் சார்பு நிலை சார்ந்த ஏதாவது ஒன்றை திணிக்க முற்பட்டால் அது சொர்க்கத்துக்கு போகிற வழியாக இருந்தாலும் கூட அதை கேள்வி கேட்பது அப்படிங்கிறது தான் வாய்மொழி சமூகத்தினுடைய மிக அடிப்படையான கொள்கையாக. அப்போ வழக்காறுகளை வாசித்தல் அப்படின்னு சொன்னாலும் நான் இதை தான் புரிஞ்சுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அது வந்து அவர்கள் எல்லாருக்கும் பொதுவான வாழ்க்கை முறையை வாசிக்கிறார்கள், எல்லாருக்கும் பொதுவான சட்ட விதிகளை வாசிக்கிறார்கள் அப்படிங்கிறது. இதுக்கு மேலே நான் உங்களை இருத்தி வச்சிட்டேன்னா நிச்சயமாக நான் நரகத்துக்கு தான் போகணும். அதனால் இதோட இந்த உரையை முடித்துக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.